மேல ஏறி பால் ஊத்தின்னு இருப்பான். அவங்க அம்மா 10 ரூபாய் டீக்கு பிச்சை எடுத்துன்னு இருக்கும். இல்லைன்னா 100 நாள் திட்டத்துல போய் வேலை செய்துட்டு இருப்போம். இவன் என்ன பண்ணுவான், அந்த கட் அவுட்டுக்கு ஏறி பால் அபிஷேகம் பண்ணுவான். அங்கிருந்து கீழே விழுந்து கை கால் உடைஞ்சதுன்னா அந்த நடிகர் வந்து அவனுக்கு ஹாஸ்பிட்டல் ஸ்பெண்ட் பண்றதுனால உங்க வாழ்க்கை சீராகும். ஆனா தெய்வத்துக்கு நீங்க அதே நீங்க 1 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு பக்கெட் தண்ணியாவது எடுத்துட்டு வந்து அந்த குருக்கள் பூஜை பண்ணும்போது கொடுத்தீங்கன்னா அது புண்ணியம்.
யாருக்கிட்டா? நான் இங்கே கோயிலாண்ட இருக்கிறேண்ணா. ஆ ஆ.
உங்களுக்கு எளிமை, இதெல்லாம் எளிமையான விஷயங்கள். வேலை கிடைக்கலன்னு நினைச்சிட்டு படிச்சுட்டு வேலை கிடைக்காத கூடிய இளைஞர்கள் கூட முருகரை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க ஒரு 7 விளக்கு சுத்திட்டு போங்க. ஒரு 6 வாரம் மனசுல நினைச்சிட்டு 6 விளக்கு ஏத்திட்டு வேலை இல்லாத யார் முன்னாடி நின்னாலும் சரி, அந்த தெய்வம் உங்க மனக்குமுறலை கிரகித்துக் கொண்டு இந்த கைய இப்படி வச்சிருக்குள்ள கைய, நீ எதுக்கும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு இந்த கையை மூடி திறந்து காட்டும் சாமி.
ஏய், சூப்பராக இருக்கிறான்டா ஆளு.
சுப்பனை கூட அனுகிரகம் பண்ண தெய்வங்கள் காத்து கொண்டிருக்கிறது. நாம் தான் நம்பிக்கை இல்லாமல் போகிறோம். நம்பிக்கை வச்சுக்கணும். சந்தேகமா கோயிலுக்கு போனா இந்த பூஜையில கலந்துங்கன்னா நல்லது நடக்குமான்னு சந்தேகமா.